ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நித்திய கல்யாணி பூச்செடி. நான் சின்ன செடியாக தான் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் பூ நிறைய விட்ருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காய் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது ஃபுல்லாகவே காய் தான். பட்டாசு காய் மாரி இருக்குது. நம்ம தண்ணியில் போட்டோன்னே வெடிக்கும்ல, அந்த மாரி காய் இருக்குது இதில். இதில் இப்போ தான் நான் பார்க்குறேன் இதில் காயை. இதில் வந்து நான் இது எதுக்குன்னா திருஷ்டிக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ், கண் திருஷ்டிக்கு நல்லது. வாசல் கிட்ட நம்ம வீட்டு வாசல் கிட்ட வச்சா கண் திருஷ்டி போகும்னு சொல்லுவாங்க இதை. இதில் நிறைய கலர் இருக்குது friends. Red, pink, light pink, white, நிறைய கலரில் இருக்குது. இப்போ நான் என் நடுவில் வந்து ஒயிட் வந்து பிங்க்காக இருக்குது. அதேமாரி வந்து நடுவில் பிங்க் இருந்து ஓரம் ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கலர்லேயும் இருக்குது. இந்த ஒரு கலர் மட்டும் தான் என்கிட்ட வச்சுருக்கேன். எனக்கு ரெட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த ரெட்டு கிடைக்கல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே செடி ஃபுல்லாகவே பிங்க்காக தெரியுது. ஒயிட்டு, பிங்க்கு, க்ரீன் இந்த மூணும் பார்க்கும்போது கண்ணுக்கு பளிச்சுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் திருஷ்டிக்கு இது மாதிரி வச்சு விடுங்க.